ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி பச்சை பருப்பு முட்டை சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். இது டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரொட்டி, சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் வந்து பச்சை பருப்பை நான் வறுத்து எடுத்துக்கிட்டு லைட்டாக வறுத்துட்டு நம்ம கழுவிக்கிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் ஒரு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்குறேன், சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடிசாக, எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்கலாம் ஒரு தடவை. நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன் நான். நீங்கள் வந்து கூட குறைச்ச செய்கிற அளவுக்கு நீங்கள் கூடவாக போட்டுக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்க்குறேன். இப்போ 2 தக்காளி கட் பண்ணி சேர்க்குறேன். இது கூட நம்ம புளி ஊற்ற மாட்டோம், அதனால் வந்து 2 தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட மிளகாய் தூள் சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் மிளகாய்த்தூள், கூட்டு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாய்க்கு வந்து கம்மியாக, மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துட்டு நான் கூட்டு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் மல்லித்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம வந்து பாசி பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்புலாம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு நல்லா மூடியை போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், மூடி போட்டு விட்டுருங்க.
மூடி போட்டாச்சு. இப்போ கொதிச்சிடுச்சு, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. முட்டை சேர்க்குறேன். இதில் 4 முட்டை சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம அப்படியே ஊற்றுனாக்கா வந்து ஓடு ஏதாவது ஊந்துரும், இல்லைனாக்கா வந்து முட்டை வீணாக போயிருக்கும். அதனால் நான் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லா முட்டையும் நம்ம ஊற்றிட்டோம். இப்போ மூடியை போட்டலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்லோவாக வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு ஸ்லோவாகவே ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும் அடுப்பில். உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே இந்த முட்டைலாம் நல்லா வெந்து வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட்டேனாக்கா முட்டை கலைஞ்சிடும், அப்புறம் முட்டையே இருக்காது, அதில் கூலாட்டம் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் முட்டை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாசிப்பருப்பு முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.